இளம்பெண் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்திவிட்டு மதில் பாய்ந்து தப்பிச் சென்றது யார்? விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல். தமிழர் பகுதியில் சம்பவம். ராஜபக்ஷர் வீட்டில் நடந்த சண்டை, கன்னத்தில் அறை வாங்கியது யார் தெரியுமா? கடும் கோபத்தில் மகிந்த. இம்முறை தமிழர் பகுதியில் மருத்துவத்துறைக்கு தெரிவான இரண்டு மாணவர்களில் ஒருவர் பரிதாப மரணம். நடந்தது என்ன? ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்க தயாரென அறிவித்த பெண் தமிழ் தலைமை, பரபரப்பாகும் தமிழ் அரசியல். ஸ்ரீலங்காவில் இருந்து வெளியேறினார் anura திசாநாயக்க. லண்டனில் புலம்பெயர் மக்கள் கொடுத்த மாபெரும் வரவேற்பு. தமது வாகனத்தில் மோதுண்டு உயிரிழந்த இளைஞர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்ட கருத்து, பலரை வாழ வைத்து மடிந்த இளைஞன். இன்றுடன் முடியும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள், பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகும் நிறுவனங்கள். அக்டோபர் ஐந்தாம் தேதி தேர்தல், ரணிலே மீண்டும் ஜனாதிபதியாவார். சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்தது லங்கா சதோச, இன்று முதல் புதிய விலை. கிளிநொச்சியில் நாட்டு துப்பாக்கியுடன் வலம் வந்த மர்ம நபர் போலீசார் அதிரடி. வீடொன்றில் மகனுடன் வசித்து வந்த பெண்ணொருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்திவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்ற நிலையில் kaathangudi காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கிச்சூடு மட்டக்களப்பு kaathangudi காவல்துறை பிரிவில் உள்ள புதிய kaathangudi மீன்பிடி இலகா வீதி அகமட் வீதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது வீட்டில் வசித்த இளம் தாய் காயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் சித்திக் சிபானியா வயது முப்பத்தி இரண்டு என்பவரே காயமடைந்துள்ளதுடன் பெண்ணின் கணவர் ஆஸ்திரேலியா நாட்டில் தற்போது இருப்பதாகவும் இவர் ஒரு மௌலவி என்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் kaathangudi காவல்துறையினர் சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்து சந்தேக நபரை அடையாளம் கண்டு சந்தேக நபர் மாலை ஆறு எண்பது செல்வாநகர் கிழக்கில் உள்ள வீடொன்றில் வைத்து கைது செய்யப்பட்டார். அத்துடன் காயமடைந்த பெண்ணின் வீட்டில் தடயவியல் காவல்துறையினர் பிரிவினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையில் துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பெண் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை kaathangudi காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் தினம் தினம் கருத்து முரண்பாடுகளும் கைகலப்புகளும் முற்றி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் கட்சிக்குள் பல்வேறு முரண்பாடுகள் முற்றியுள்ளன. கட்சியின் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ஷவுக்கு ஆதரவாக ஒரு தரப்பும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக ஒரு தரப்பும் கட்சிக்குள் உருவாகியுள்ளன. பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையில் பொது இடங்கள் மற்றும் கட்சியின் சந்திப்புகளில் கடுமையான கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு வருகின்றன. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம இல்லத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர நாமல் ராஜபக்ஷவின் ஊடகப் பிரிவில் உள்ள ஒருவரை கன்னத்தில் அறைந்தார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் குணத்திலக்க ராஜபக்ஷ ஆகியோருக்கிடையில் கடும் வாக்குவாதமும் மோதலும் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
இதேபோல மேலும் பல சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. பொதுஜன பெரமுனவுக்கு ராஜபக்சர்களுக்கு சார்பாகவும் ranil உக்கு சார்பாகவும் இரண்டு அணிகள் தோன்றியுள்ளதால் இவ்வாறு அடிக்கடி கருத்து மோதல்களும் கைகலப்புகளும் உருவாகுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மட்டக்களப்பு காரைதீவைச் சேர்ந்த சிவகரன் அக்ஷயன் வயது இருபது என்ற மாணவன் நேற்று வெள்ளிக்கிழமை காலை நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த அக்ஷயன் குடும்பத்தினர் ஒரே ஒரு பிள்ளை என்றும் தெரிய வருகிறது. காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியில் இம்முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான இரண்டு மாணவர்களுக்குள் அக்ஷயனும் ஒருவராவார். உயிரிழந்த மாணவர் அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்று மாவட்ட மட்டத்தில் இருபத்தி மூன்றாவது இடத்தில் மருத்துவத்துறைக்கு தெரிவாகினார். அவர் தனது குடும்பத்தோடு மூன்று நாட்களுக்கு முன்னர் உகந்தமலை முருகன் ஆலயத்துக்கு சென்று அங்கு தரித்துவிட்டு வெள்ளிக்கிழமை காலை வரும்போது பொத்துவில் மற்றும் லாகுலைக்கிடையில் நீலகிரி ஆற்றில் நீராடிய போது நீரில் மூழ்கி உயிரிழந்தார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பெண் வேட்பாளராக களமிறங்குவதற்கான தகுதி தனக்குள்ளதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் ananthi சசிதரன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் சிவில் அமைப்புகள் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பெண் வேட்பாளரை களமிறக்குவதற்கே முனைப்பு காட்டுவதாகவும் ananthi சசிதரன் குறிப்பிட்டுள்ளார். லண்டனில் நாளை நடைபெறவுள்ள இளைஞர்களின் மாநாட்டில் பங்கேற்பதற்காக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anura திசாநாயக்க பிரித்தானியாவுக்கு சென்றுள்ளார். இதன்போது லண்டன் விமான நிலையத்தில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இச்சந்திப்பின் போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாளர்கள், புலம்பெயர் தமிழ் அமைப்பினரையும் அவர் சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இரண்டு நாள் இடம்பெறவுள்ள கலந்துரையாடலின் பின்னர் எதிர்வரும் பதினேழாம் தேதி மீண்டும் அவர் நாட்டிற்கு திரும்ப உள்ளார். அண்மையில் தமது வாகனம் மோதிய விபத்தில் உயிரிழந்த இளைஞனின் குடும்பத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார ஜெயமகா வருத்தம் தெரிவித்தார். எனது வாகனம் விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த இளைஞனின் குடும்ப உறுப்பினர்களுக்கு எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் என நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் போலீஸ் விசாரணைகள் நிறைவடையும் வரை அது தொடர்பில் கருத்தெதுவும் தெரிவிக்க விரும்பவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார். அத்துடன் சம்பவ நேரம் பெய்த கனமழைக்கு மத்தியிலும் தமது வாகனம் அதிவேகமாக பயணித்ததாக கூறப்பட்ட செய்தி முற்றிலும் பொய்யானதென்றும் இந்த விடயத்தில் விசாரணை நடத்தும் பொறுப்பு போலீசாருக்கு உடையது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் போலீசாரின் விசாரணைகளில் நான் தலையிடவில்லை என்றும் இந்த விடயம் தொடர்பில் போலீசாருக்கு பொறுப்பான பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலசுடன் தாம் பேசவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் இன்றுடன் முடிவடைவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது. இலங்கைக்காக நியமிக்கப்பட்ட நிதியத்தின் தலைவர் பீட்டர் ப்ரூவர் இதனை தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் கூற்றுப்படி வர்த்தக வாகனங்களின் சாதாரண இறக்குமதியை தொடங்கவும் இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கவும் இலங்கை திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக அனைத்து வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முடிவடையும். அதே நேரம் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளை தொடர்வதற்கு போதிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் இலங்கையின் பொருளாதாரம் இன்னும் ஆபத்தான நிலையில் உள்ளதால் பொருளாதார சீர்திருத்தங்களின் வேகம் தொடர்ந்து பேணப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் இலங்கையில் தேர்தலை நடத்துவதில் நிதிக்கு பிரச்சினை இல்லை என்றாலும் அது தேர்தல் நிதி திட்டத்தின் நேரத்தை பாதிக்கிறது என்றும் தேர்தல் நடைபெற்றால் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நேரத்தை தயார் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் தேதி தேர்தல் இடம்பெறும் என அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தலில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க வெற்றி பெறுவார் என்றும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார். காலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போது அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை சதோச நிறுவனம் சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளது. இலங்கையில் உள்ள அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் இன்று முதல் புதிய விலையில் இந்த பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோ கடலையின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாவாகும். இதேவேளை ஒரு கிலோ சிவப்பு சீனி ஐந்து ரூபாவினாலும் ஒரு கிலோ காய்ந்த மிளகாயின் விலை ஐந்து ரூபாவாலும் குறைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி வட்டக்கச்சி கட்சன் வீதியில் நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி வட்டக்கச்சி கட்சன் வீதி பகுதியில் பொதுமக்கள் வழங்கிய தகவலை தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் சான்று பொருளையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இளம்பெண் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்திவிட்டு மதில் பாய்ந்து தப்பிச் சென்றது யார்? விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல். தமிழர் பகுதியில் சம்பவம். ராஜபக்ஷர் வீட்டில் நடந்த சண்டை, கன்னத்தில் அறை வாங்கியது யார் தெரியுமா? கடும் கோபத்தில் மகிந்த. இம்முறை தமிழர் பகுதியில் மருத்துவத்துறைக்கு தெரிவான இரண்டு மாணவர்களில் ஒருவர் பரிதாப மரணம். நடந்தது என்ன? ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்க தயார் என அறிவித்த பெண் தமிழ் தலைமை, பரபரப்பாகும் தமிழ் அரசியல். ஸ்ரீலங்காவில் இருந்து வெளியேறினார் அனுரகுமார திசாநாயக்க. லண்டனில் புலம்பெயர் மக்கள் கொடுத்த மாபெரும் வரவேற்பு. தமது வாகனத்தில் மோதுண்டு உயிரிழந்த இளைஞர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்ட கருத்து, பலரை வாழ வைத்து மடிந்த இளைஞன். இன்றுடன் முடியும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள், பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகும் நிறுவனங்கள். அக்டோபர் ஐந்தாம் தேதி தேர்தல், ரணிலே மீண்டும் ஜனாதிபதியாவார். சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்தது லங்கா சதோச, இன்று முதல் புதிய விலை. கிளிநொச்சியில் நாட்டு துப்பாக்கியுடன் வலம் வந்த மர்ம நபர், போலீசார் அதிரடி.